இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமா என்று குட்டியாய் தலை தூக்கிய சபலத்தை உடனடியாக நசுக்கிவிட்டு படுக்கையிலிருந்து முரளி எழுந்தபோது மணி 6:30. பிரித்துவிட்ட ஸ்பிரிங் மாதிரி துள்ளி எழுந்தவன் பாயில் தலையணையை வைத்து ஒரே சுருட்டாய் சுருட்டி அறையின் மூலையில் சாத்தி வைக்கப்பட்டிருந்த மற்ற படுக்கைகளின் மேல் போட்டான். கூடத்து சுவரை ஒட்டி அமைத்திருந்த நடையில் வாஷ்பேசின் முன்னால் நின்று அழுத்த பல் தேய்த்து கொப்பளித்தான். மேலே இருந்த கண்ணாடியில் முகத்தை அஸ்த கோணலாக்கி பல்லின் வெளுப்பை ஆராய்ந்து டூத்பேஸ்ட் விளம்பரம் மாதிரி ஸ்டைலாய் பல்லிழித்து தன்னை தானே பார்வையிட்டு கொண்டான். சற்று தள்ளி இருந்த ஜன்னலுக்கு எதிராய் நின்று குனிந்தும் நிமிர்ந்தும் குதித்தும் உட்கார்ந்து உட்கார்ந்து எழுந்தும் சுமார் 10 நிமிஷங்கள் போல உடற்பயிற்சிகள் செய்தான். முகத்திலும் கழுத்திலும் மார்பிலும் வழிந்த வியர்வையை துண்டால் துடைத்துக் கொண்டே சமையல் அறையில் நுழைந்த போது அங்கே ஈ காக்கையை காணவில்லை. ஓர் அடுப்பில் குக்கர் பெருமூச்சு விட்டு கொண்டிருக்க மற்றதில் வால் பாத்திரம் சும்மா உட்கார்ந்திருந்தது. மேடையில் இருந்த பாத்திரத்திலிருந்து 2 கரண்டி பாலை வால் பாத்திரத்தில் விட்டு அடுப்பை பற்ற வைக்கையில் தச புஸ்ஸென்று சுற்றிய புடவையுடன் குளியல் அறையிலிருந்து அவசரமாக வெளியே வந்தாள் அம்மா. என்னடா காஃபியா கலக்கற, இரு நான் வந்து தரேன். அம்மா சொன்னது காதில் விழாத மாதிரி பில்டரின் அடிப்பாகத்தில் இருந்த நீர்த்த பழுப்பு திரவத்தையும் சர்க்கரையையும் பாலில் கொட்டினான். அடே அது டிக்காசன் இல்லடா, ரெண்டாம் தரம் விட்ட தண்ணி. டிக்காசன் ஜாடியில இருக்கு, நான் தான் வரேன்னு சொல்றேன் இல்ல. அடுப்பை அணைத்து பாத்திரத்தை ஒரு சுழற்று சுழற்றி டம்ளரில் ஊற்றி மடக் மடக்கென்று குடித்தான் முரளி. ஆஹா, இந்த தண்ணி காஃபி இவ்வளவு நல்லா இருக்கே, அப்ப நீங்கெல்லாம் ஸ்பெஷல் டிகாஷன் போட்டு குடிக்கிறது எப்படி இருக்கும்? அனாவசியமா காசு வேஸ்ட் பண்றீங்க, உங்களுக்கு சிக்கனமே போதாது மதர் என்று டம்ளரை அம்மா முகத்தருகில் நீட்டி நீட்டி பேசினவன் காலி டம்ளரை குழாயில் கழுவி மேடையில் கவிழ்த்தான். அருகே வந்து அம்மாவின் புடவையை தொட்டு பார்த்தான். என்னம்மா இது, கலரே தெரியாம இவ்வளவு பழசா போயிட்டதையா உடுத்த போறீங்க? இந்த மாசம் சம்பளத்துல உங்களுக்கு நல்லதா 2 நூல் புடவை எடுத்துடலாமா? உதட்டை சுளித்து கேலியாய் சிரித்தாள். ஆமாண்டா, கழுத்துல தாலி கயிறு இல்ல, ஆனா குழந்தைக்கு இடுப்பு அரங்காங்குடி வாங்கணும்னு ஒருத்தி சொன்னாலாம். உனக்கு வேலைக்கே வழிய காணோம், இதுல ஆசைக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. நீ எப்ப வேலைக்கு போறியோ, சம்பாரிச்சு எனக்கு நூல் புடவை வாங்கி தர போறியோ? புருவத்தை உயர்த்தி ஆச்சரிய பார்வை பார்த்தான். அட, அடல் சொன்ன உதாரணம் எல்லாம் சொல்றீங்களே, நான் எவ்வளவு சின்ன பையன் பாருங்க, இன்னும் பால் வாசனையே மாறல. என்கிட்ட நீங்க இப்படி சலிச்சுக்கலாமா? இருந்திருந்து எனக்கு இப்பதான் 22 வயசாகுது. இனிமே மீச முளைச்சு அது நரைக்கிறதுக்குள்ளார ஒரு சம்பளம் கூடவா வாங்க மாட்டேன். அப்ப உங்களுக்கு புடவை என்ன பெரிய மில்லே வாங்கிடலாம். இப்போதைக்கு இருக்கிறத புதுசா பண்ணி கொடுக்கறேன், அதான் இஸ்திரி செய்ய போறேன். உங்க புடவை ஏதாச்சும் இருந்தா குடுக்கறீங்களாமா? என் புடவைக்கு இஸ்திரி தான் ஒரு கேடு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. சலிப்போடு அம்மா சமையலை தொடர முரளி வெளியே வந்தான். கூடத்து மேஜை மேல் ஒரு ஜமக்காலத்தை விரித்து அதன் மீது இஸ்திரி பெட்டியை நிமிர்த்தி பிளக்கை சொருகி வாசலுக்கு வந்தான். காலை வணக்கம் தந்தையே, பேப்பருக்குள்ள உங்க முகம் எந்த பக்கம் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அங்க வந்து நின்னுட்டு பேசுவேன். பேப்பரை தலைத்து அப்பா சிடுசிடுப்போடு கத்தினார். கால வேலையில சினிமா டயலாக் ஆட்டம் பேச்சு, என்ன வேண்டி கிடக்கு? ஒழுங்கா ஒரு குட் மார்னிங் சொல்ல தெரியுதா உனக்கு? காலை வணக்கம் சொல்ல வந்துட்டாரு பெருசா. குட் மார்னிங் தான் உங்களுக்கு தெரியுமே அப்பா, அதையே சொல்லிட்டா அப்புறம் த்ரில்லே இருக்காது. கோச்சுக்காம உங்க ஷர்ட் பேண்ட் எல்லாம் கொடுத்தீங்கன்னா இஸ்திரி பண்ணி தந்துடுவேன். பவ்யமாய் யாசகம் கேட்கிற மாதிரி முரளி கையேந்தி நிற்க சிடுசிடுப்பு குறைந்து ஆனால் விரைப்பு குறையாத குரலில் அப்பா பேசினார். இப்ப எதுக்கு இஸ்திரி பண்ணிட்டு இருக்க? இன்னைக்கு அந்த மருந்து கம்பெனி இன்டர்வியூ இருக்குதுல்ல, நேரத்தோட குளிச்சுட்டு போக கூடாது? கடைசி நிமிஷத்துல வேர்க்க விறுவிறுக்க போய் எதையாச்சும் உளறிட்டு வர்ற, ஒரு தரமாச்சும் செய்யாம இருக்கலாம் இல்ல? நின்ற போஸ் மாறாமலே முரளி தலையாட்டினான். நேர்முக தேர்வு இன்றிலே தந்தையே, நாளை வெள்ளிக்கிழமை காலை 10 மணி சுபவேளை. அடச்ச, இன்னொரு தரம் இப்படி என்கிட்ட பேசுன உனக்கு வேலையே கொடுக்க வேணாம்னு நானே எல்லார்கிட்டவும் சொல்லிடுவேன். போ போய் அந்த கோட் ஸ்டாண்ட்ல என் துணிங்க இருக்கு, எடுத்து இஸ்திரி போட்டு வை. கண்ணை மூடிட்டு குருட்டாம்போக்குல பெட்டி தேய்க்காத. நீல கலர் ஷர்ட் பாக்கெட்ல 20 ரூபா நேத்து அப்ளிகேஷன் அனுப்ப பணம் வேணும்னு கேட்டியே, எடுத்துக்க. இந்த செலவுக்கு எப்ப விடிவு வருமோ? மிக்க நன்றி தந்தையே. கையில் இருந்த பேப்பராலேயே அவர் அடிக்க வர உள்ளே ஓடினான் முரளி. படுக்கை அறை வாசலில் நின்று கதவில் 2 தரம் தட்டி, அண்ணி உள்ளே வரலாமா? ட்ரெஸ் கிஸ்ஸு பண்ணிட்டு இருக்கீங்களா? ரெண்டாவது வார்த்தை சும்மா ஒரு எதுகை மோனைக்காக சொன்னதுதான், வேற ஒன்னும் தப்பா நான் சொல்லல என கையில் துணி மூட்டையோடும் முகத்தில் வெக்கத்தோடும் வெளிப்பட்ட அண்ணி மூட்டையை பொத்தென்று இவன் கையில் போட்டாள். இஸ்திரி கடை தானே, ஒழுங்கா உள்ள வந்து எடுத்துட்டு போகாம தினம் இப்படி கிண்டல் வேற. எல்லாம் என்கிட்ட தான் வாய், வெளியில பெரிய சமத்து பையன் மாதிரி வேஷம். வேஷமா நான் யார்கிட்ட போட்டேன்? நான் உண்டு என் வேலையில திண்டாட்ட கவிதைகள் உண்டுன்னு ஒழுங்கா இல்ல இருக்கேன். என்னை பத்தி உங்ககிட்ட யாரு வத்தி வச்சது? யாரும் வத்தியும் வைக்கல கத்தியும் வைக்கல. நேத்து உங்க இன்ஸ்டியூட்டுக்கு போய் உங்க டைப் ஹையர் பரீட்சை காசு பணம் கட்டிட்டு வந்துட்டேன். அப்ப பிரின்சிபால் தான் சொன்னாரு, நல்ல பையன் முரளி, ஹையரும் பாஸ் பண்ணிட்டா நிச்சயமா வேலை கிடைச்சிடும்னு. ஒரே ஐஸ், வீட்டுல வந்து பார்த்தால தெரியும். சரக்கென்று பரவின சந்தோஷத்தை மறைக்க தெரியாமல், பணம் கட்டிட்டீங்களா, ரொம்ப thanks அண்ணி, இதுக்குத்தான் வேலைக்கு போற அண்ணி வேணுன்றது. சரி, உங்களுக்கு 2 நாளைக்கு இலவசமா இஸ்திரி செய்து தரப்படும் என்று குதூகலத்தோடு மூட்டையை தூக்கி கொண்டு கிளம்பினவனை, அண்ணி கொஞ்சம் இருங்க முரளி என்று நிறுத்தினாள். அலமாரியிலிருந்த வெளிர் ரோஸ் நிற ஷர்ட் ஒன்றை எடுத்து நீட்டினாள். பாத்தீங்களா முரளி, இந்த சட்டை போன மாசம் தானே உங்க அண்ணனுக்கு வாங்கினேன், அப்ப பிடிச்சது. இப்ப பொம்பளை மாதிரி ரோஸ் கலர்ல ஷர்ட் போட்டா ஆபீஸ்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. முரளி சின்ன பையன், அவனே இனிமே போட்டுக்கிட்டோம்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு சைஸ் சரியா இருக்கும்ல? எல்லாம் சரியா இருக்கும், இல்லாட்டி சரி பண்ணிட்டா போகுது. கொண்டாங்காத, டெரிகாட்டன் ஷர்ட் தானே, நாளைக்கு இன்டர்வியூக்கு போட்டுட்டு போய் திறப்பு விழா செஞ்சிடலாம். திரும்பிய முரளி நினைத்து கொண்ட மாதிரி என்று இடுப்பை வளைத்து வணங்கினான். அண்ணன் குளிக்கிறாரோ, வந்ததும் என்னுடைய வந்தனத்தை தெரிவிக்கவும். பேசிக்கொண்டே எல்லாருடைய துணி மூட்டையும் சேகரித்து மேஜையடியில் போட்டுவிட்டு இஸ்திரி பெட்டி சூடு ஏறி விட்டதா என்று அறிய டபரா தண்ணீரில் கையை நனைத்து பெட்டியில் தெரித்து பார்த்தான். சொய் என்று சப்தம் வர சூடேறிய பெட்டியால் துணிகளை தேய்க்க ஆரம்பித்தான். பின்புறமாக வந்து எட்டி பார்த்த தங்கை புவனா, சீக்கிரமா முடிச்சுட்டு போ, நான் என் பிளவுஸ் தாவணியை அயன் பண்ணிக்கணும் என செய்து கொண்டிருந்த வேலையிலிருந்து கவனத்தை திருப்பாமல், ஏன் என்கிட்டவே கூட ஒரு வழியா நானே செய்துடுவேன் இல்ல என்றான் முரளி. நீயா அப்புறம் நாலனா கொண்டா எட்டனா கொண்டான்னு கூலி கேட்டியே, அதுக்கு கடையிலே கொடுத்து வாங்கிக்கலாம். ஏன் எனக்குன்னா காசு கொடுக்க மாட்டியா? கடையை விட நம்ம சார்ஜ் ரொம்ப குறைச்சலா தான் இருக்கும். அப்புறம் அவன் நீளமாய் பட்டியல் போட ஆரம்பிக்க, ஐயோ உன்னோட பேச எனக்கு நேரம் இல்லப்பா என்றவாறு உள்ளே ஓடினாள். ஒரு வழியாய் வேலையை முடித்து குளித்துவிட்டு முரளி வெளியே வருகையில் அம்மா தயாராய் கையில் பையும் ரேஷன் கார்டுமாய் நின்றிருந்தாள். இப்பவே போயிட்டா அதிகமா கூட்டம் இருக்காது முரளி, வெயிலுக்கு முன்ன எல்லாத்தையும் தூக்கிட்டு நடந்து வர உனக்கும் வசதியா இருக்கும். முரளி தலையாட்டி கொண்டே அன்றைய பேப்பரை எடுத்து ஒரு நோட்டம் விட்டான். போகலாம் போகலாம், இன்னைக்கு ஏதாச்சும் அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு போறேன். அம்மா சலிப்போடு சொல் கொட்டினாள். என்ன முரளி, வேலை இருக்கும்போது ஜோக் அடிச்சுக்கிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு வெளியே போயிட்டாங்க. இப்ப இருக்கிறது நீயும் நானும் தான். ரேஷன் கடைக்கு நீ சீக்கிரமா போயிட்டு வந்துட்டா ரெண்டு பேருமா சாப்பிட்டு முடிச்சு நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம்ல. திரும்பி பாக்குறதுக்குள்ள எல்லாம் ஆபீஸ்ல இருந்தும் ஸ்கூல்ல இருந்தும் திரும்பிடுவாங்க. பாப்பா இப்பதான் தூங்க ஆரம்பிச்சிருக்கு. அது எந்திரிக்கிறதுக்குள்ளார நான் படுத்தா தான் உண்டு. இல்லாட்டி பாட்டி பாட்டின்னு ஏதாச்சும் பேசி தொணப்பிடும். அட கொஞ்சம் மூச்சு விட்டுக்கங்கம்மா, என்னமோ நீளமா பேசிட்டே போறீங்களே, பேப்பர்ல எனக்கு ஏத்த மாதிரி ஏதாச்சும் வேலைக்கு விளம்பரம் வந்திருக்கான்னு பாக்குறேன்னு சொன்னேன். சில நேரத்துல பாக்ஸ் நம்பர் கொடுக்காம நேரா அட்ரஸ் போட்டு கொடுத்திருப்பான். அப்ப சடான்னு முந்திட்டு நேரா போய் பார்த்தோம்னா நல்லதுதானே. அதான் இருங்க, இன்னைக்கு எல்லாமே பாக்ஸ் நம்பர் போட்டு தான் வந்திருக்கு. சரி பைய கொடுங்க. பையையும் எண்ணெய் தூக்கையும் தூக்கி கொண்டு செருப்பை மாட்டிக்கொண்டவன் ஒரு நிமிஷம் நின்றான். ஏமா பக்கத்து வீட்டு ரேஷன் கூட முதல் வியாழன் தானே, வாங்கிட்டு வந்துடட்டுமா? அம்மா லேசாய் தலையில் தட்டி கொண்டாள். நீ அவளுக்கு வேலைக்காரன், ரேஷனும் அதுவும் வாங்கி வந்து சாய்க்கிறதுக்கு. போடா போக்கத்தவனே, நமக்கு மட்டும் வாங்கிட்டு வா போதும். ஊருக்கு உபகாரியா நீ இல்லைன்னு யாரும் அழல, போயிட்டு வா. எதுவும் பதில் பேசாமல் முரளி படியிறங்கினான். அம்மா கதவை தாழ் போட்டு கொண்டதும் பக்கத்து வீட்டு வாசலில் நின்று சாத்தியிருந்த கதவின் ஆதங்கியை லேசாக ஓசைப்படுத்த சப்தம் கேட்டு வெளியே வந்த அம்மாள் இவன் கையில் இருந்தவைகளை பார்த்து முகம் மலர்ந்தாள். வாப்பா ரேஷனுக்கா போற, என்ன துளி கூட இல்ல, என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலை, கொஞ்சம் இரு, கார்டு எடுத்துட்டு வரேன். கார்டு பைய தூக்கி எல்லாவற்றையும் எடுத்து வந்து கொடுத்தவள், இது என்னப்பா ஷர்ட்டு நல்லா இருக்கே, எங்க வாங்கினேன்னு சொல்லு, இவர்கிட்ட வாங்கிக்க சொல்லலாம் என முரளி பெருமிதமாய் சிரித்தான். இதெல்லாம் அவரு வாங்க முடியாதுங்க, ரொம்ப காஸ்ட்லி துணி, நான் மட்டும்தான் இதை போடணும். அது என்னப்பா அது, என்னதான் விலை சொல்ல? மயக்கம் போட்டுறாதீங்க, இது பிளாட்பாரத்துல எடுத்தது, 5 ரூபா. நல்லா இல்ல? இப்ப இந்த மாதிரி லூசா காட்டன் ஷர்ட் போடுறதுதான் ஃபேஷன். காலரை தூக்கி விட்டு கொண்ட நடந்தவனை அந்த அம்மாள் அவசரமாய் கூப்பிட்டாள். கொஞ்சம் இரு முரளி, காஃபி கலந்து தரேன், சாப்பிட்டுட்டு போயேன். காஃபியா? வேணாங்க, இப்பதான் சாப்பிட்டு வந்திருக்கேன். ஆனா எனக்கு ஏதாச்சும் பண்ணித்தான் ஆவேன்னு நீங்க பிடிவாதமா இருந்தீங்கன்னா ஒண்ணு செய்யலாம். நாளைக்கு எனக்கு காலையில ஒரு இன்டர்வியூ இருக்கு, பஸ்ல போனா ரொம்ப நேரம் ஆயிடும். அதனால உங்க வீட்டுக்காரோட சைக்கிள ஒரு அரை நாளுக்கு போனா போறதுன்னு உங்க திருப்திக்காக வேணா நான் யூஸ் பண்ணிக்கிறேன். பக்கத்து வீட்டம்மாள் பக்கென்று சிரித்தாள். தாராளமா எடுத்துக்கோயேன், அவர் ஸ்கூட்டர் வாங்கிட்ட பிற்பாடு சைக்கிளை எங்க தொடறாரு, அது சும்மா தான் இருக்கு, நீ நாளை முழுக்க வேணாலும் எடுத்துக்க. ரேஷனில் சாமான்கள் வாங்கி வந்த பிறகு அம்மாவோடு ஒன்றாய் உட்கார்ந்து சாப்பிட்டு அம்மா மதிய தூக்கத்தை ஆரம்பிக்கையில் இவன் வழக்கம் போல் லைப்ரரிக்கு போனான். தினசரி பேப்பர் முதல் வார பத்திரிகைகள், வேலை வாய்ப்பு செய்து வரை கரைத்து குறித்துவிட்டு திரும்பிய போது அம்மா மாலை டிஃபன் செய்வதில் ஈடுபட்டிருந்தாள். அவள் தடுத்தும் கேட்காமல் கோணல் மாணலாக சப்பாத்தி இட்டு கொடுத்து அதிலேயே இரண்டை பீத்து நின்றபடியே வாயில் திணித்து கொண்டு டைப் கிளாஸ்க்கு போய்விட்டு திரும்புகையில் இருட்ட தொடங்கியிருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. வீட்டு வாசலில் அண்ணன் அண்ணி கையில் குழந்தை பையுடன் எங்க போறீங்க என்று ஆரம்பித்தவன் சட்டென்று நிறுத்திவிட்டு அசட்டு சிரிப்பு சிரித்தான். சாரி, போகும்போது எங்க போறீங்கன்னு கேட்க கூடாதுல்ல. சரி, எங்க இருந்து திரும்பி வருவீங்க? குழந்தைய வேற தூக்கிட்டு போறீங்க, கோவிலுக்கா? அண்ணி கேலியாய் சிரிக்க அண்ணன் முறைத்தான். உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத விவரம் எல்லாம்? ஒழுங்கா ஒரு வேலையை தேடிக்க, வழியை விடு, எங்களுக்கு சினிமாக்கு நேரமாச்சு. அட சினிமாவுக்கா போறீங்க? என்ன படம்? அக்னி நட்சத்திரம் தானே? நீங்க மட்டும் போக வேண்டிய படமாச்சே. காதல் காட்சி நடக்கிறது புரியாம பசியில பாப்பா அழ ஆரம்பிச்சா என்ன பண்ணுவீங்களா? பேசாம பாப்பாவை என்கிட்ட விட்டுட்டு நிம்மதியா நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. என்ன நான் சொல்றது? இவன் முடிப்பதற்குள் உள்ளே இருந்த அம்மா வெளியே வந்து கடுகடுத்தாள். அவங்களே எடுத்துட்டு போட்டும் பாப்பாவை, எனக்கு வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு, நீ நடுவுல புகுந்து குட்டையை குழப்பாத முரளி. முரளி தலையை சாய்த்து மெதுவாய் புன்னகை புரிந்தான். நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்கம்மா, பாப்பாவை நான் கவனிச்சுக்கிறேன், எனக்கும் பொழுது போகணும் இல்ல. பேசிக்கொண்டே குழந்தையை தூக்கி கொண்டு அண்ணியிடமிருந்து பையை வாங்கி தோளில் மாட்டிக்கொண்டான். பாப்பா குட்டி, நீயும் நானுமா போயிட்டு வரலாமா? குழந்தையிடம் பேசியவன் அம்மா பக்கம் திரும்பியவன், ஏதாச்சும் மளிகை சாமான் வாங்கணும்னா சொல்லுங்கம்மா, இப்படியே பொடிநடையா போய் நானும் பாப்பாவுமா வாங்கிட்டு வந்துடுறோம். அம்மா சொன்னவைகளை மனசில் குறித்து கொண்டு பாப்பாவை கொஞ்சியவாறே நடந்தான். வழக்கமாக மாலை அரட்டை நடக்கும் இடத்தில் பார்க்கின் சுற்றுச்சுவர் மீது அமர்ந்திருந்த நாலைந்து பேர்களும் இவனை பார்த்ததும் மெலிதாக விசிலடித்தார்கள். மச்சி, குழந்தையோட வருதுமா? என்னப்பா நேத்து கல்யாணம், இன்னைக்கு குழந்தையா? என்னப்பா ஜீபூம்பா வேலையா? முரளி உற்சாகமாய் பாப்பாவை ஒரு தரம் தலைக்கு மேல் தூக்கி போட்டு பிடித்தான். எங்க அண்ணன் பெத்த குல கொழுந்துப்பா இது. தினம் இங்க சும்மா உட்கார்ந்து உட்கார்ந்து வெறுத்து போச்சா, அதான் நமக்கெல்லாம் பொழுது போக பாப்பாவை தூக்கிட்டு வந்துட்டேன். எப்படி பாப்பா மூக்கு மூலியமா நல்லா இல்ல? அப்படியே சித்தப்பா ஜாட. ஆளுக்காள் குழந்தையை தொட்டு பார்த்து சீண்ட அது அழும்போது மறுபடி ஆளாளுக்கு சேட்டைகள் செய்து சமாதானப்படுத்த அன்று வழக்கத்தை விடவும் அதிக சுவாரஸ்யத்தோடு பொழுதை கழித்து விட்டு வீட்டுக்கு வந்த போது அப்பாவும் புவனாவும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். என்னன்னா உன் தோஸ்து கும்பல் முழுக்க பாப்பாவை பார்த்து சிரிச்சிருக்குமே, நான் பாத்துக்கிறேன்னு வரிஞ்சு கட்டிட்டு வேண்டாத வம்ப விலைக்கு வாங்குனியா? முரளி குழந்தையின் வயிற்றில் வாயை வைத்து பார் என்று சத்தம் எழுப்ப அது கலக்கலவென்று சிரித்தது. ஏன் சிரிக்கிறாங்க? இப்ப பாப்பாவும் எங்க கும்பல்ல சேர்ந்துக்குச்சு தெரியுமா? நாளைக்கு பாப்பா இல்லாம நான் மட்டும் தனியா போனா பயலுங்க என்ன சேர்க்கவே மாட்டாங்க. ஆமா ஆமா, முன்ன சும்மா கலர் பார்த்துட்டு இருந்தீங்க, இப்ப கையில் குழந்தை இருந்தா இன்னும் தைரியமா பார்க்கலாம் இல்ல என்ற புவனாவின் முணுமுணுப்பை ரொம்ப பேசுனீனா நீ யாருக்கும் தெரியாம உன் ஃப்ரெண்டோட பியூட்டி பார்லருக்கு போய் புருவத்தை சீர் செஞ்சுட்டு வந்ததை அம்மா கிட்ட ஓதி விட்டுருவேன் என்ற புன்னகை மாறாமல் பயமுறுத்தி அடக்கினவன் அம்மாவுக்கு வேலை வைக்காமல் பராக்கு காட்டிக்கொண்டே, பாப்பாவுக்கு சாதத்தை தானே ஊட்டினான். பின் தானும் சாப்பிட்டு கூடத்திலேயே பாயை விரித்து பக்கத்தில் பாப்பாவையும் விட்டு கொண்டு அணைத்தவாறே தூங்கி போனான். மறுநாள் காலையில் இன்டர்வியூக்கு கிளம்ப தயாராக நிற்கையில் அப்பா ஒரு நிமிஷம் முரளி என்றார். அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பார்த்து நிதானமா பதில் சொல்லு. பணம் ஏதாச்சும் வேணுமா? வேண்டாம்ப்பா, நேத்து கொடுத்ததுலயே பாக்கி இருக்குது. சைக்கிள்ல தானே போயிட்டு வர போறேன், அதனால பஸ் சார்ஜ் கூட கிடையாது. அண்ணன் ஆல் the best Murali என்றவன் ஒரு தரம் அவன் அலங்காரத்தை அழுந்த பார்த்து விட்டு, பாத்தியா உன்ன மாதிரி சின்ன பசங்க போட்டாதான் இந்த ரோஸ் கலர் எடுப்பா இருக்கு என்று தோளில் தட்டி விட்டு போனான். அந்த குறுகிய வராந்தாவில் போடப்பட்டிருந்த நாற்காலிகள் எல்லாமே நிரம்பி இருக்க கையில் இருந்த ஃபைலை மார்புடன் அணைத்தபடி ஒரு ஓரமாய் நின்ற முரளியின் தோளை யாரோ தொட்டார்கள். யாரு? அட சுந்தர், என்னடா உனக்கும் இன்னும் வேலை கிடைக்கலையா? எதிரில் சோர்வாய் நின்றிருந்த சுந்தர் விரக்தியுடன் என்றான். கிடைச்சிருந்தா இங்க ஏன்பா இந்த கூட்டத்துல லோல் பட போறேன், இனிமே கிடைக்கணும்னு நம்பிக்கை கூட விட்டு போச்சுடா முரளி. நாம பிகாம் முடிச்சு 2 வருஷம் ஆயாச்சு. இனிமையா வேலை கிடைக்க போகுது. முரளி ஆதரவை அவன் கையை பிடித்து, ஹே கமான், என்னடா 2 வருஷத்துக்கு இவ்வளவு அழுத்துக்கிற? படிப்பு முடிஞ்சது மதுரைக்கு போனியே, அங்க ஒன்னும் ட்ரை பண்ணலையா? என்னை யாராவது என் கதையை கேட்க மாட்டார்களா என்ற ஏக்கத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறந்த மாதிரி சுந்தர் மடமளவென்று பேச ஆரம்பித்தான். அங்கதாண்டா போனேன், போய் மதுரை வீதியில கால் தேய தேய ஆபீஸ் ஆபீஸா ஏறி இறங்குனதுதான் மிச்சம். இப்ப 6 மாசமா மெட்ராஸ்ல வேலை கிடைக்கிறது சுலபம்னு இங்கதான் எங்க அத்தை வீட்டுல தங்கி இருக்கேன். ஊர்ல பெத்தவங்க தான் தண்ட சோறுன்னு திட்டுறாங்கன்னா இங்க அத்தையும் அதே பூடகமா பேசுறாங்க. ஏண்டா நீயே சொல்லு, வேலை கிடைக்காது என் குத்தமா? என்னமோ வேலைக்கு போக மாட்டேன்னு நான் சத்தியம் செஞ்சுட்டு அடம் பண்றாப்ல வாய்க்கு வந்தபடி ஏசுறாங்களே. இவங்க வாய் அடைக்கிற மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைச்சு 4 காசு விட்டுறிஞ்சிட்டோம்னா நல்லது. எங்க எத்தனை இன்டர்வியூக்கு போனாலும் வேற எவனாவது சிபாரிசோட வந்துடுறான். இல்ல வெறும் 300 தரேன் 400 தரேன் டெம்பரரியா வேலை செய்யறியான்னு பூசாம கேக்குறான். இதுக்காடா 3 வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சோம். இப்ப கூட பாரு, இந்த இடத்துலயும் முன்னேற்பாடா வேற எவனாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வாங்கி வச்சிருப்பான். சும்மா நம்மள கூப்பிட்டு பொழுது போக்குறாங்க ராஸ்கல்ஸ். குறுக்கே எதுவும் பேசாமல் சுந்தரின் புலம்பலை கேட்டவன் பேச்சை மாற்ற எண்ணி, யாரும் வேணும்னே நம்மள ஏசணும்னு ஏசலடா சுந்தர். ஊர் உலகத்துல எல்லா வீட்டு பிள்ளைங்களும் அமர்க்கலமா வெள்ளை சட்டை டைன்னு வேலைக்கு போயிட்டு வர்றப்போ நம்ம வீட்டு பிள்ளை மட்டும் இப்படி சும்மா இருக்கிறான் என்ற ஏக்கம்தான். சரி அந்த பேச்சை விடு. ஆமா, காலேஜ்ல படிக்கிறப்ப பிரமாதமா டிராமா கதையெல்லாம் எழுதுவியே, அதெல்லாம் இன்னமும் வச்சுட்டு தானே இருக்க? வேலை கிடைக்காட்டி என்னடா கதை எழுதிய பெரிய எழுத்தாளர் ஆயிடலாமே என பிடித்து கொண்டு தொடர்வதற்கு மறுபடி ஒரு நூலிலே கிடைத்த மாதிரி விட்ட இடத்துல இருந்து தொடர்ந்தான் சுந்தர். கதையாவது டிராமாவாவது அதுக்கெல்லாம் மனசுல நிம்மதி வேணாமா? அது இல்லாதப்ப என்னத்தை எழுதுறது? நிம்மதியை நாம தான் வரவழைச்சுக்கணும். மனசு புழுக்கமா இருந்தா நாம தான் கதவுகளை திறந்து வச்சுட்டு காத்தும் வெளிச்சமும் மனசு பூரா பரவி நிம்மதி உண்டாக பண்ணணும். சுந்தர் தலையை நொடித்து மறுபடி சூழ் கொட்டினான். அசிரத்தையுடன் பாக்கெட்டிலிருந்து சிகரெட் பெட்டியை எடுத்து ஒன்றை வாயில் பொருத்தி பற்ற வைக்க முனைய முரளி அதை பிடுங்கி அணைத்தான். இது இன்டர்வியூ நடக்கிற இடம்டா, இப்படி ஹாலுக்குள்ள சிகரெட் பிடிக்கிறது தப்பு. எல்லாம் தப்பு, எதுதான் சரி? மாசம் மாசம் அப்பா ஊர்ல இருந்து அனுப்புற காசுல பாதிக்கு மேல அத்தை கிட்ட தான் கொடுக்கறேன். அப்படியும் அதுக்கு திருப்தி இல்ல. இதை செய் அதை செய்யு ஏதாச்சும் ஏவிக்கிட்டே இருக்கும். படிச்ச பையனு ஒரு மரியாதை வேணாம். காப்பி பொடி வாங்கிட்டு வா, பையனை ஸ்கூல்ல விட்டுட்டு வான்னு சகட்டு மெனிக்கு விரட்டலாமா? இப்ப நீ கூட தான் இருக்க இத்தனை கேவலமா எடுபிடி பையனாட்டம். அவன் முடிக்கும் முன் பியூன் வந்து யார் சார் சுந்தர் உள்ளே கூப்பிடுறாங்க என முகச்சுளிப்பு மாறாமலே சுந்தர் உள்ளே போனான். இரண்டாம் நிமிஷம் திரும்பி வந்தபோது சுந்தரின் முகத்தில் கோபம் கூடியிருந்தது. என்ன கேட்டாங்க சுந்தர்? பாசிட்டிவா ஏதாச்சும் சொன்னாங்களா? சட், நான் உள்ள போன வரைக்கும் போதுண்டா, நீ வேற போக வேணாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாருக்கோ வேலை கொடுக்க நிச்சயம் தீர்மானிச்சிருப்பாங்க. அதான் என்ன உட்கார கூட சொல்லல. ஏனோ தானோன்னு இரண்டு கேள்வி கேட்டுட்டு கடைசியா உங்க ஷூ என்ன விலை மிஸ்டர்னு கேட்டாங்க. போடான்னு கத்திட்டு வந்துட்டேன். முரளி சிரித்தான். ஏதாச்சும் காரணத்தோட தான் இது மாதிரி கேள்வி எல்லாம் கேட்பாங்க. நீ வெளியே போய் வெயிட் பண்ணு, என்ன என்ன கேக்குறாங்கன்னு பார்க்கலாம். 2-3 நபர்களுக்கு பிறகு முரளி அழைக்கப்பட உள்ளே இவனை எதிர்நோக்கி மேஜையை சுற்றி வியூகம் அமைத்த நாற்காலிகளில் 3 பளபளப்பான அதிகாரிகள் உட்கார்ந்திருந்தார்கள். சிரித்த முகத்தோடு வணக்கம் சொன்ன முரளியை ஏறிட்ட முதலாம் அவர் சின்ன குரலில் உட்கார சொல்ல உட்கார்ந்தான். மாமூல் கேள்விகள் அத்தனைக்கும் புன்னகை மாறாமல் முரளி பதில் கூற கடைசியா அமைந்திருந்த நபர் கேட்டார், நாங்க வேற ஒரு ஆள் ஏற்கனவே செலக்ட் பண்ணிட்டோம், வீணா உங்களை அலக்கழிச்சதுக்கு சாரின்னு சொன்னா உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? முரளி தோலை குலுக்கி உதட்டை பிரிக்கிறான். வருத்தமா தான் இருக்கும் சார், நான் மறைக்க விரும்பல. ஆனா பொறுப்புல இந்த கம்பெனியை சார்ந்த நீங்க எல்லாம் கண்டிப்பா என்னை விட தகுதி வாய்ந்த ஒருத்தரை தான் கட்டாயம் தேர்ந்தெடுப்பீங்கன்னு என்ன நானே சமாதானம் செய்துப்பேன். இவனது வெளிப்படையான பதில் திருப்தியை தந்தது போல எதிரில் இருந்தவர்களில் ஒருவர் குட் என்றார். மற்றவர் தலையசைத்து அதை ஆமோதித்தனர். ஓகே மிஸ்டர் முரளி, சொல்லி அனுப்புறோம், நீங்க போகலாம். Thanks sir. எழுந்தான். கொஞ்சம் தயங்கினான். சின்ன சந்தேகம் சார், முன்னால போன சுந்தர்ன்ற ஒருத்தர்ட்ட உங்க ஷூ என்ன விலைன்னு கேட்டீங்களா? ஏன் அப்படி கேட்டீங்கன்னு தப்பா எடுத்துக்காதீங்க சார், ஒரு ஆர்வம் காரணமா தான். மூவரும் ஒரு சேர சிரித்தார்கள். அந்த ஆளா, அவருக்கு யாருமே எப்பவுமே வேலை கொடுக்க மாட்டாங்க. நாசுக்கே இல்லாம படான்னு கதவை அரைஞ்சு சாத்திட்டு உள்ளே வந்து தானா உட்கார்ந்துட்டார். இப்ப உங்ககிட்ட கேட்ட மாதிரி அவர்கிட்டயும் கேட்டா உடனே கோவமா கத்துனாரு. பொறுமையே இல்ல. அதோட ஒரு அக்கௌண்டன்ட் வேலைக்கு தேவையான பொறுப்புணர்ச்சியும் இருக்கிறதா தெரியல. எந்தவித வருமானமும் இல்லாத ஒருத்தர் 400 ரூபாயில் முதலைத்தோல் காலனி வாங்கி போட்டுக்கிட்டா ஒண்ணு அவர் ஏகப்பட்ட சொத்துக்காரரா இருக்கணும், இல்ல பணத்தோட அருமை தெரியாதவரா இருக்கணும். அந்த ரெண்டு குணங்களுமே எங்க கம்பெனிக்கு தேவையில்லை. அறையிலிருந்து சிரித்தபடி வெளியே வந்த முரளியை கேள்விக்குறியுடன் பார்த்தான் சுந்தர். வேலை கிடைச்சிட்ட மாதிரி ஏண்டா சிரிக்கிற? கிடைச்சாதான் சிரிக்கணுமா? கிடைச்சிடும்ன்ற நம்பிக்கையில சிரிக்க கூடாதா? ஏண்டா சிரிக்க கூட யோசனை பண்ணணுமா என்ன? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சிரிக்கிறப்ப நம்ம உபயோகிக்கிற தசை மாதிரி 2 பங்கு முகதசைகள் கோவப்பட தேவைப்படுதான். இன்னும் சுந்தர் கோபத்தோடு கீழே கிடந்த கல்லை எட்டி உதைக்க முரளி உற்சாகமாய் அவன் கையை பிடித்து இழுத்தான். நான் சைக்கிள தான் வந்திருக்கேன், என் பின்னாடி உட்கார்ந்துட்டு வா, உங்க அத்தை வீட்டு வாசல்ல இறக்கி விடுறேன். வலுக்கட்டாயமாய் சுந்தரை இழுத்து பில்லியனில் உட்கார செய்து மனசை புழுக்கமா வச்சுக்கிட்டா நாமும் புழுங்கி அடுத்தவங்களையும் வீணா காயப்படுத்திடுவோம்டா. ஒட்டரை படிஞ்ச மனசு பாலடைஞ்ச வீட்டுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க சுமையில பங்கெடுக்க பழகிக்கடா, தன்னால உனக்கும் சிரிக்க தெரிஞ்சிடும் என்று சொல்ல வாயை திறந்தவன் மனசு இருக்கும் நிலையில் உன் அட்வைஸ் எனக்கு தேவையில்லடா, எனக்கும் ரூபாய்க்கு 100 அட்வைஸ் கொடுக்க தெரியும் என்று நண்பன் கத்தலாம் என்பது புரிய நினைப்பை மாற்றிக்கொண்டு தலைக்கு மேல் காய்ந்த மதிய வெயிலை அலட்சியப்படுத்தி வாழ நினைத்தால் வாழலாம் பாட்டை விசிலெடுத்தபடி பெடலை மிதித்த போது எந்த தினத்தையும் விட அதிகமான அளவில் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் உள்ளுக்குள் கொப்பளித்துக் கொண்டு இருப்பதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.